வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்ட விதிக்கப்பட்ட தடையை மாநிலம் முழுவதும் அமல்படுத்த கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மகேஸ்வரி. வணக்கம் மகேஸ்வரி. இந்த கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்டிக்கர் ஒட்டும் நடைமுறையை மாநிலம் முழுவதும் அமல்படுத்த கோரி வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
தனியார் வாகனங்களில் காவல்துறை, அரசு, ஊடகம், வழக்கறிஞர்கள் என ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது எனவும் மீறினால் அபராதம் விதிக்கப்படும் என சென்னை போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. இந்த தடையை மாநிலம் முழுவதும் அமல்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்துதான் சென்னையை சேர்ந்த தேவதாஸ் காந்தி வேசன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்கிறார். அவர் தாக்கல் செய்த அந்த மனுவில் கூறுவது என்னவென்றால், வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டுவதற்கு தடை விதித்து சென்னை மாநகர காவல்துறை பிறப்பித்த அந்த உத்தரவில் பல்வேறு விதமான குளறுபடிகள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த உத்தரவு சென்னைக்குள் மட்டும் பொருந்துமா அல்லது மற்ற மாவட்டங்களுக்கும் பொருந்துமா என்று விளக்கப்படவில்லை என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கிறார். மேலும் கார்களில் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என்ற உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு முறையாக அமல்படுத்தப்படவில்லை என்றும் குற்றம் ஒன்றையும் சாட்டுகிறார். மேலும் வாகனங்களுடைய முன்பக்கம், பின்பக்கம் மற்றும் கண்ணாடிகளில் மத சின்னங்கள், அரசியல் கட்சி தலைவர்களுடைய படங்கள், நடிகர்களுடைய படங்களை ஸ்டிக்கர்களாக ஒட்ட தடை விதிக்க வேண்டும் எனவும் பேருந்துகளுடைய பின்புறம் மற்றும் இருபுறங்களிலும் வணிக விளம்பரங்கள் செய்வதை தடுக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்ட விதிக்கப்பட்ட அந்த தடையை மாநிலம் முழுவதும் அமல்படுத்த வேண்டும் எனவும் கார்களில் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டுபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தாக்கல் செய்திருந்த அந்த மனுவில் தெரிவிக்கிறார். இந்நிலையில்தான் இந்த மனுவானது இன்றைய தினம் நீதியரசர்கள் ஏ டி ஜெகதீஷ் சந்திரா மற்றும் நீதியரசர் கலைமொழி அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது இந்த மனு தொடர்பாக தமிழக அரசு நான்கு வாரத்திற்குள் பதிலளிக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்போது பிறப்பித்துள்ளார்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரி.